ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது உருளைக்கிழங்கு புட்டு. எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நீல வாக்கில் அரிஞ்ச 4 வெங்காயம், 3 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, ஒரு அரை தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், 5 உருளைக்கிழங்கு, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இதை தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு பாருங்கள், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் வதக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாருங்க, நான் வந்து லைட்டாக தான் நசுக்கியிருக்கேன். இப்போது இது வதங்கிடுச்சு. இதில் வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா வதக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இது வதங்கணும். கண்ணாடி பதம் வர அளவுக்கு இது வதங்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு தேவையான அளவு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொதி வரட்டும். அதுக்கப்புறமா இதை ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடுவோம். பாருங்க, இது நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை மூடி வச்சிருவோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு நடுவில் நம்ம இந்த உருளைக்கிழங்க நல்லா நசுக்கி வச்சுக்குவோம். பாருங்க, உங்கள் பசங்க உருளைக்கிழங்கு அப்படியே சாப்பிடுவாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பெரிய துண்டாவே போட்டுக்கோங்க. இப்போ தட்டை ஓப்பன் பண்ணுறேன். ஸ்டவ்வை ஸ்லிம்மில் வச்சுட்டு இதில் அந்த உருளைக்கிழங்கு மொத்தத்தையும் இது கூட கொத்தமல்லி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் ஏற்றி விட்டுக்கோங்க. இதை இப்போ டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம், உப்பு இதெல்லாம் இருக்கா பாருங்கள். சப்போஸ் காரம் பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் ஒரே ஒரு பச்சை மிளகாவை நடுவில் லைட்டாக கீறி போட்டுக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். இந்த ஸ்டேஜில் ஒரு ஆஃப் தக்காளி வச்சுருக்கோம் இல்லையா, அதை மெலிசாக நறுக்கி அப்படியே போடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைய தேவைப்பட்டது அப்படின்னா கடலை மாவை தண்ணியில் கரைச்சி இதில் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு புட்டு தயார். தோசை, சப்பாத்தி, இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு புட்டு தயார். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.